37 3. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்து இயேசு நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் 37 3வது வசனம் வாசிக்கலாமா? கர்த்தரை நம்பி நன்மை செய். இது நேற்றைய தினத்தில் தியானித்தோம். தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். ஆமென். இன்னைக்கு இதை தான் தியானிக்க போகிறோம். தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். ரெண்டு விஷயத்தை நம்ம இன்றைக்கு தியானிக்க போகிறோம். தேசத்தில் குடியிருந்து என்னம்மா எல்லாரும் தேசத்துல தான் குடியிருக்கிறாங்க, திடீர்னு என்னம்மா தேசத்துல குடியிருக்கிற எல்லாருமா சத்தியத்தை மேய்ந்து கொள்றாங்க அப்படின்னு நீங்க என்னை பார்த்து கேட்கிற மாதிரி இருக்கு. ஆனா இதுக்கு அர்த்தம் என்ன? தேசம் என்பது திருச்சபை குறிக்கிறது. ஆமென். திருச்சபை, தேசம் என்பது ஒரு மனுஷனை, திருச்சபைய எல்லாவற்றையும் சார்ந்ததுதான். இந்த நாள்ல பாருங்க, நம்ம குடியிருக்கிற இடம் எங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க திருச்சபைக்கு போறீங்க அப்படின்னா அதுதான் உங்களுடைய தேசம். ஆமென். அது வந்து பரம தேசத்துக்கான ஒரு சின்ன மாடல். அதுதான் திருச்சபை வந்து பரலோகத்துக்கான ஒரு மாடல். பரலோகம் எப்படி இருக்கும் அப்படின்னு எங்க பார்க்கலாம்னா உங்க சர்ச்சை பார்த்தா தெரியணும். ஆமென். நீங்க நினைக்கலாம் எங்க சர்ச்சுக்குள்ள பரலோகத்தையே பார்க்க முடியாதம்மா, சண்டையை பார்க்கிறோம், பொறாமையை பார்க்கிறோம், எரிச்சலை பார்க்கிறோம், கோபத்தை பார்க்கிறோம், அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆமென். அப்படி இல்லாத ஒரு திருச்சபை அப்படி யோசிச்சு பாருங்களேன். அது இல்லாம இருக்கணும்னா ஆவியானவர் அந்த திருச்சபையில வந்து உலாவணும். ஆவியானுடைய மகிமை காணப்படணும். ஆவியானுடைய மகிமை காணப்படுறது எப்படின்னா, ஒரு ஆராதனை வேளையில இந்த ட்ரம் அடிக்கிறது, இல்லை மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கும் பொழுது நல்லா கத்தி கூப்பாடு போட்டு அவங்க வந்து ஆடுறது பாடுறது இதுதானா? அதெல்லாம் அது ஒரு வகை, அது ஒரு வகை. நான் அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு வகை. ஆனா ஆவியானவர் அசைவாடுதல் என்ன செய்யும்னா, ஒரு கோபக்காரனான என்ன சாந்தமுள்ளவனா மாத்திரும். ஆவியானவர் அசைவாடினா, நான் இதுவரை திருடிக்கிட்டு இருந்தா திருட்டே இல்லாத இருதயத்தை எனக்கு தந்துரும். இதுவரை நான் விபச்சாரம் பண்ணிருந்து விபச்சாரம் உள்ள இருதயமா எனக்கு மாறிடும். விபச்சாரம் இல்லாத இருதயமா எனக்கு மாறிடும். இப்ப இதுவரை நான் ஒரு கோல் சொல்றாளா நான் திருச்சபையில தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா, வாழ்ந்துட்டு இருந்தேன் பர்சனல் லைஃப்ல அப்படி இருக்குன்னா, ஆவியானவர் வந்த உடனே இருதயத்துல அது வெளியே போயிடும். ஆமேன். இதுதான் ஆவியானவர் உலாவுகிற திருச்சபை. ஆமேன். மாற்றம் வந்துடும். அவங்களிடத்துல என்ன வந்துருங்க? மாற்றம் வந்துடும். திருச்சபைக்குள்ள இருக்கிறப்ப மட்டும் இல்லை, திருச்சபைக்கு வெளியே போனாலும் அவங்க அப்படியே வாழ்வாங்க. இந்த வாழ்க்கையை கொடுக்கிற திருச்சபை தான் அந்த நல்ல தேசம். ஆமேன். இது பரலோகத்துக்கு ஒத்த தேசம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரிங்க, அங்க குடியிருந்து அப்படின்னா உங்களுடைய குடிமதிப்பு அங்க எழுதப்பட வேண்டும். ஆமேன். ஒரு நாள் கர்த்தருடைய வருகை நாள்ல எங்கிருந்து விசாரணை தொடங்கும்? அப்படியே சபையிலிருந்து தான் தொடங்கும். அப்ப சபையில தான் நியாய விசாரிப்பு தொடங்க போகிறது. அங்கதான் உங்களுக்கு என்ன என்ன எழுதப்பட்டிருக்கு? குடிமதிப்பு எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப ஆண்டவர் வந்து அழைச்சு அவங்களை குறித்து போதகரை நிக்க வச்சு விசாரணை நடக்கும் பாருங்க. அந்த இடத்துக்குள்ள நீங்க இருக்கிறீங்க. ஆமேன். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கலாம். ஆமேன். அப்படி குடியிருந்து ஆமேன் சத்தியத்தை மேய்ந்து கொள். எப்படி மேய்ந்து கொள்றது?
சங்கீதக்காரன் சொல்றான், கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து. 23 சங்கீதம் சொல்லுதா இல்லைங்களா? அப்ப அவர் மேய்ப்பரா பாருங்க. அப்ப நம்மளாம் ஆடு, நாமெல்லாம் யாருங்க? அப்படியே ஆடுகள், அவருடைய கைக்குள்ளான ஆடுகளும் மேய்ச்சலின் ஆடுகளுமா இருக்கிறோம்னு வேதம் சொல்லுகிறது. அப்ப சத்தியத்தை மேய்ந்து கொள்ளணும்னா ஆடுனா என்ன செய்யணுங்க? சத்தியம் தான் நமக்கு உணவு. சத்தியம்னா என்னங்க? வேதம். வேதம் தான் நமக்கு உணவு. இதை மேய்ந்து கொள்ளணும் அப்படின்னா என்னங்க? டெய்லி வாசிக்கணும். வேதம் வாசிக்காத விசுவாசி விசுவாசி அல்ல. வேதம் வாசிக்காத ஊழியக்காரங்க ஊழியக்காரங்க அல்ல. டெய்லி வேதத்தை எடுத்து வாசிக்கணும். கர்த்தர் இதன் மூலமாக தான் நம்மோடு பேசுவார். ஆமேன். யூடியூப்ல ஒரு சின்ன ஷார்ட்ஸ் பாக்குறதுல இப்ப நீங்க இது கேக்குறீங்க, இது கர்த்தர் பேசுறாரு. ஆனா வேதம் வாசிக்கிறத விட இது கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. வேதத்துல உங்களோடு கர்த்தர் பேசுவார். ஆமேன். உங்களுக்கானது கர்த்தர் பேசுவார். நீங்க துக்கப்படுறீங்களா? வேதத்தை எடுத்து ஆறுதலா பேசுவார். நீங்க அழுதுகிட்டு இருக்கீங்களா? வேதத்தை எடுத்து அதுல இருந்தா கர்த்தர் உங்க கூட பேசிக்கிட்டு இருப்பார். ஆமே. நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களா? உங்க கூட அவர் வேதத்துல சந்தோஷமா இருப்பார். ஆமே. அதனால சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுங்கள். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், சத்தியத்தை அறிந்து கொண்டாதான் அந்த சத்தியம் என்னைக்கு உங்களை விடுதலையாக்கி உங்களை மேன்மையான இடத்துக்கு கொண்டு செல்லும். அதனால நீங்க ஒரு நாளும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவர் உங்க கூட இருக்கிறார். அந்த வார்த்தையில தேவனுடைய மகிமை இருக்கிறது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆமென். அதனால இன்றைக்கு நல்ல தேசத்துல குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொண்டு பரம கானானுக்கு நீங்க சொந்தமாகணும்னு தான் கர்த்தரை எதிர்பார்க்கிறனால நல்ல வார்த்தைக்காய் நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? நன்றி ஆண்டவரே, இந்த நாள்ல விசேஷ விதமா எங்களோடு பேச இருக்கிறீங்க. எங்களுக்கு ஆண்டவரே, தேசம் என்றால் என்ன, குடியிருப்பு என்றால் என்ன, சத்தியம் என்றால் என்ன, எப்படி மேய்ந்து கொள்வதை குறித்து இன்றைக்கு எங்களோடு பேசினதற்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் 37 1வது வசனம் வாசிக்கலாமா? பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. ஆமேன். ஹல்லேலூயா. இந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். எரிச்சல் அடையாதே, பொறாமை கொள்ளாதே. ஆமேன். ஆனா இங்க சொல்லப்பட்டதை பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்க. என்னன்னா, பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாது. இன்றைக்கு உலகம் எப்படி இருக்குங்க? நல்லவங்களை பார்த்து எரிச்சல் அடையும். நம்ம நல்லா இருப்போம், ஊழியம் செய்வோம், கர்த்தருக்குள்ளாக இருப்போம். நம்மளை பார்த்து என்ன செய்வாங்க? பயங்கர எரிச்சல் அடைவாங்க, பயங்கரமா பொறாமை கொள்ளுவாங்க. பார்த்துருக்கீங்களா? நீங்க யாருக்கும் எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க, யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணியிருக்க மாட்டீங்க, யாருக்கும் எந்த காரியத்தை செஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எரிச்சலும் ஒரு பொறாமையும் உங்களை நோக்கி வரும். இது இந்த உலகத்துல நடக்கிற காரியம்தான். ஆனா கர்த்தர் ஜெயம் எடுக்க உங்களுக்கு நிறைய வேத வசனங்களை கற்றுக் கொடுத்திருக்கார். ஆமேன். அது இல்ல, இன்னைக்கு பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாது, எரிச்சல் அடையாதேன்னு தியானிக்க போகிறோம். எனக்கு எரிச்சலா இருந்தது யாருங்க?
காயின் இல்லைங்களா, அவனுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்படவில்லை. அதற்காக ஒரு பயங்கர எரிச்சல் அவனுக்கு வந்துருச்சு. அது நிமித்தம் தன் சொந்த சகோதரனை கொன்று போட்டான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். எனக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை யோசித்து பாருங்களேன், சொந்த சகோதரனை கொன்று போட்டான். எனக்கு அந்த எரிச்சல் ஒரு கொலைகாரனா மாத்திருச்சுங்க. அவனுக்கு இருந்த மேன்மை என்ன? ஆதாமுடைய பையன் ஒரு ராஜரிக சந்ததிகளை பெற்று போட்டு அதுல இருந்து என்ன நடக்க போகுதுங்க? உலகத்துல ஒரு அற்புதமான ஆராதனையை கர்த்தருடைய சமூகத்துல கொண்டு போக போறாங்க. அதுதான் கர்த்தர் விரும்பின ஒரு சந்ததி இல்லைங்களா? கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு சந்ததியை உருவாக்கணும்னு கர்த்தர் நினைச்சார். ஆனா இங்க என்ன நினைச்சிட்டாங்க, என்ன நடந்துடுதுங்க? அப்படியே அது அப்படியே தலைக்கீழா மாறிடுச்சு. காரணம் எரிச்சல், பொறாமை. அவனை பார்த்து இவன் பொறாமைப்பட்டு எரிச்சல் அடைந்த நிமித்தம் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்துச்சு. அப்ப இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கர்த்தருக்குள்ளே இருப்போம். ஆனா எந்த வேலையில வேணா எரிச்சல் வரலாம், எந்த வேலையில பொறாமை வரலாம். இது என்ன நடந்துருங்க? தெய்வ சமூகத்தை விட்டு நம்மை பிரித்து விடு என்பதை மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லை, நமக்கு எரிச்சல்னா யோனா ஞாபகத்துக்கு வருவார். காரணம் என்னன்னாங்க, நினிவே பட்டணத்துல போய் சொல்லு, அந்த பட்டணம் அழிக்கப்பட போகுது, அழிய போகுது அப்படின்னு கர்த்தர் சொன்னார். அதை கேட்டு அவர் வேற தூரத்துக்கு ஓடினார். திரும்ப கர்த்தர் நினிவே கொண்டு வந்துட்டார். இப்ப நினிவேக்குள்ள வந்து அவன் போய் சொல்றான், அந்த தீர்க்கத்தை சொல்றான், இந்த பட்டணம் அழிக்கப்பட போகிறது ரொம்ப திஷ்டாந்தமா சொல்றான். அதை கேட்டு அந்த ராஜாவும் ஜனங்களும் ஆடு மாடுகள் முதற்கொண்டு ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து அவங்க உபவாசிக்க ஆரம்பிச்சாங்க. ஆமென், அல்லேலூயா. கர்த்தரை நோக்கி அழ ஆரம்பிச்சாங்க, ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப என்ன நடக்குதுங்க? கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு அந்த ஜனங்களுக்கு வர பண்ணின தீங்கு வரவிடாம தடுத்துட்டார். ஆமென். அவன் வெயிட் பண்றான், இன்னைக்கு பட்டணம் அழிக்கப்படும், நாளைக்கு பட்டணம் அழிக்கப்படும் வெயிட் பண்றான். ஆனா அங்க ஒண்ணுமே நடக்கல. உடனே அவனுக்குள்ள ஒரு பெரிய எரிச்சல் வருது. பெரிய எரிச்சல் வந்து அவன் முறுமுறுக்கிறான் பாருங்க. ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், ஏன் ஏன் முறுமுறுக்கிற? இந்த ஜனங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, அழிக்கப்பட போகுதுன்னு அடுத்த செகண்ட்ல தங்களை தாழ்த்திட்டாங்க பாருங்க. தாழ்த்தலைன்னா அழிச்சிருப்பேன், ஆனா தாழ்த்திட்டாங்களே, நான் என்னையா செய்வேன் அப்படின்னு யோனா கிட்ட பேசுறாரு. ஆனா அவன் சொல்றான், நான் மரண பரியந்த எரிச்சலா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றான். இந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு இந்த காரியத்தை குறித்து நம்மோடு கூட பேசுகிற உங்க வாழ்க்கையில ஒருவேளை பொல்லாதவர்களை குறித்து நீங்க எரிச்சலா இருக்கிறீங்களா? உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க, உங்களை பேசினவங்க, உங்களை அடித்தவங்க, உங்களை துன்பப்படுத்தினவங்க, உங்களை அவமானப்படுத்தினவங்களுக்கு குறித்து எரிச்சலா இருக்கிறீங்களா? இன்னும் கோபமா இருக்கிறீங்களா? ஒரு விதமான எரிச்சலோடு இங்க இருந்தா கர்த்தர் சொல்லுகிறார், அந்த எரிச்சலின் ஆவியை உங்களை விட்டு வெளியே எடுத்து போட்டுட்டு எல்லாரையும் மன்னித்து ஜெபம் பண்ணுங்க. உங்களை அடித்தவங்க, துன்புறுத்தினவங்க, கோபப்படுத்தினவங்க, அவமானப்படுத்தினவங்க எல்லாரையும் மன்னிங்க. மனதார மன்னித்து அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்களேன். கர்த்தர் நாள்ல ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்வாராக. பொறாமையா இருக்கக்கூடாது, வாழ்க்கையில பொறாமை வரக்கூடாது. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நான் பொறாமைப்படக்கூடாது, எரிச்சல் படக்கூடாது, என்னை கர்த்தரை எடுத்து பயன்படுத்துங்க.
என்னை ஆசீர்வாதமாக வைங்க அப்படிங்க ஜெபிக்க கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் பரிசுத்தாவியானவரே எங்களோடு பேசுனீங்களே, நல்ல வார்த்தைக்கு நன்றி. அந்த வார்த்தை உம்முடையது ஆண்டவர். இந்த வார்த்தையிலிருந்து வருகிற அற்புதங்களுக்காய் நன்றி ஆண்டவரே. யாரேனும் இதை கேட்டுக்கிட்டு இருக்கவங்க அப்படிப்பட்ட எரிச்சல்ல பொறாமையில இருந்தா அதை கர்த்தர் எடுத்து போட்டு நல்ல ஜீவியத்தை வாழ்க்கை பண்ணுங்க ஆண்டவரே. பரத்திலிருந்து உண்டாகட்டும் ஆண்டவரே. உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கிறிஸ்து நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all. துணை பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்து நாமத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஒரு காரியத்துக்கு குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் 37 7வது வசனம் வாசிக்கலாமா? கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாளில் நேற்றைக்கு கூட பொல்லாதவர்களை குறித்து எரிச்சலாகாதே அப்படின்னு வாசித்தோம் இல்லைங்களா? எனக்கு யாருக்கும் இந்த சத்தியம் கடந்து போகிறது. யாரோ பயங்கர எரிச்சல் இருக்கிறீங்க, உங்களுக்கு தான் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த இடத்துல காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினை செய்கிற மனுஷன் மேலும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. தீவினை செய்கிறவன் அப்படின்னா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தான் சொல்லுவான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். வினை என்னென்ன? கெடுதியான காரியம் அப்படின்னு அர்த்தம். திணை என்பது நல்லது இல்லைங்களா? வினை என்பது கெடுதியான காரியம். அந்த கெடுதலையே தீவினையா பயங்கரமானது அப்படின்னு பார்க்குறோம் இல்லைங்களா? இன்னைக்கு நாம நிறைய நன்மை செய்திருக்கலாம், நிறைய உதவி செய்திருக்கலாம், நேசித்திருக்கலாம். ஆனால் அது அப்படியே நமக்கு ஆப்போசிட்டா வேறு விதமா திரும்பி வருது பாருங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட காரியங்கள் செய்கிற மனுஷங்க மேல நீங்க எரிச்சலாக கூடாது. அப்படிப்பட்ட காரியம் செய்கிற மனுஷர்களை மனதார நீங்க ஆசீர்வதித்து ஜெபிக்கணும். ஆமேன். அது மட்டும் இல்ல, வேதம் சொல்லுகிறது காரிய சித்தி உள்ளவன் மேலும். ஆமேன். காரியக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்களா? காரிய சித்தி உள்ளவன் அப்படின்னா சித்தி பெறுதல் அப்படின்னா சக்சஸ் தான் இல்லைங்களா? காரிய சித்தினா அவன் விஷயத்துல சக்சஸ் அப்படின்னா சுயநலவாதி. ஆமேன். ஒரு விதமா சொல்லலாம் சுயநலவாதி. அவன் காரியத்துல அவன் கருத்தா இருக்கிறான். ஆனா தேவனுடைய காரியத்துல கருத்தா இல்ல, உங்களுக்கு கீழ்ப்படியதுல, உங்களுக்கு உதவி செய்வதில் கருத்தா இல்ல, மனுஷர்களுக்கு உதவுறதுல கருத்தா இல்ல, அப்படி இல்லை. அவன் வந்து தன்னுடைய காரியத்துல ஒரு சுயநலமா இருக்கிறான் அப்படின்னா அவன் மேல நீங்க எரிச்சலாக வேண்டாம். ஆமென், அல்லேலூயா. ஏன் எரிச்சலாக வேண்டாம்? அப்படி எரிச்சலாகாம இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. ஆமென், அல்லேலூயா. என்ன செய்யணுமா? கர்த்தரை நோக்கி அமரணும். ஒருவேளை ஒரு விஷயத்துல நீங்களும் இன்னொருத்தரும் காத்திருக்கிறீங்க, அவங்களுக்கு அது சக்சஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு இன்னும் சக்சஸ் ஆகலைன்னா அதுக்காக என்ன செய்யக்கூடாதுங்க, நீங்க வருத்தப்படக்கூடாது. ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்கணும். ஆண்டவரே ஏன் எனக்கு கிடைக்கல, ஏன் எனக்கு நடக்கல அப்படின்னு ஆண்டவர்கிட்ட நீங்க காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்ப இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நோக்கி அமர்ந்து. ஆமென். கர்த்தரை நோக்கி, நோக்கி என்பது பார்த்து இல்லைங்களா? அமர்ந்து நீங்க இப்படி உட்கார்றீங்களா? ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து படபட படபடன்னு ஒரு ஜெபம், நடந்துகிட்டே ஒரு ஜெபம், உட்கார்ந்துகிட்டே ஒரு ஜெபம், டிராவல்ல ஒரு ஜெபம், வேகமா ஜெபிக்கிறோம், கேலண்டர் ஒரு வசனத்தை பார்த்து நம்மை நம்மை தேற்றிக் கொள்ளுகிறோம். அதுவா இல்லை, அவர் சமூகத்துல அமரணும். ஆமென்.
அவரோடு கூட பேசணும். ஆமே. அவர் ரொம்ப ஆசையா எதிர்பார்க்கிறார். நீங்க பேசுவீங்கன்னு அவருக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கிறது. கர்த்தரை நோக்கி அமர்ந்து, வேதம் சொல்லுகிறது, அமர்ந்து அவருக்கு காத்திரு. ஆமேன். என்ன செய்யணுமா? அவருக்காக காத்திருக்கணும். அவருடைய வேலைக்காக, அவருடைய வார்த்தைக்காக, அவருடைய சித்தத்துக்காக நீங்க காத்திருக்கணும். ஆமேன். அப்ப அந்த எரிச்சல் உங்களை விட்டு போகணும்னா அவர் சமூகத்துக்கு போயிருங்க. நல்லா எரிச்சல் இல்லாத வாழ்க்கையை உங்களால வாழ முடியும். அதனால இன்றைக்கு சக்சஸ்னா கர்த்தர் கொடுக்கறதா மட்டும்தான் இருக்கணும். மனுஷன் கொடுக்குற சக்சஸ், மனுஷனால வருகிற சக்சஸ் நமக்கு வேண்டாம். ஆமேன். அதனால தெய்வ சமூகத்துல காத்திருக்கலாம், நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள்ல எங்களோடு பேசியிருக்கிறீங்க. அந்த வார்த்தைக்காய், நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உங்க சமூகத்துல அமர்ந்து நாங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தாங்க. யாரை குறித்து எரிச்சல் அடையாமல் இருக்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே, அதற்காக நன்றி. தொடர்ந்து ஆளுகை இருக்கட்டும். அதை கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் ஒரு காரியத்துக்கு குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் 37 6வது வசனம் வாசிக்கலாமா? உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த நாள்ல பாருங்களேன், நீதி நியாயம் உலகத்துல பேசுறாங்க, நீதி நியாயங்களை குறித்துலாம் பேசிக்கிறாங்க. இன்னைக்கு பைபிள் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? நீதி என்றால் என்ன, நியாயம் என்றால் என்ன, அது எப்படி கர்த்தர் விளங்க பண்ணுவார் என்பதை குறித்து நம்ம இன்றைக்கு தியானிக்க போகிறோம். நீதி அப்படின்னா என்னன்னா எத்திக்ஸ், அதுக்கு இன்னொரு பேர் சொல்லலாம் ரூல்ஸ், ஸ்டாண்டர்ட், குவாலிட்டி, இது எல்லாமே நீதி தான். கிட்டத்தட்ட நியாயமும் அப்படிதான். பட் இது நம்ம தனியா பார்க்கலாமே. நீதினா நமக்குன்னு ஒரு ரூல் இல்லைங்களா? இன்னைக்கு நமக்கு என்ன ரூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன் நீதி அப்படின்னா என்னுடைய நீதி என்னன்னா தேவனுடைய நீதி தான் என்னுடைய நீதி. எனக்கு தனியா இருக்காது. சுய நீதியில நான் வாழ்வேன் ஆனால், என்னுடைய நான் எப்படி சொல்றது செல்ஃபிஷா நான் வாழ்வேன் ஆனால் அது வந்து தெய்வ பார்வையில விலையேற பெற்றது கிடையாது. அப்ப என் நீதி அப்படி என்பதை விட்டுவிட்டு தேவனுடைய நீதி, அவர் என்னெல்லாம் எனக்கு ரூல் வச்சிருக்காரோ, என்னெல்லாம் எனக்கு குவாலிட்டி வச்சிருக்காரோ, எனக்கான எத்திக்ஸ் என்னவோ அதை நான் ஃபாலோ பண்றேன்னா அதுதான் என் நீதி. ஒருவேளை என் நீதி ஆண்டவருக்கு நேராக சரியா இருக்குமானால் அதை என்ன செய்வாரா? கர்த்தர் வெளிச்சத்துக்கு கொண்டு வர. நம்ம சரியா இருந்தா கர்த்தர் என்ன செய்வாருங்க? அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவாரு. சொல்ல வெளிச்சத்தை போலும் என்னுடைய நீதி, என்னுடைய நேர்மை எப்படி இருக்குமா? வெளிச்சத்தை போல வெளியே வரும். ஆண்டவருக்கு முன்பாக, மனுஷர்களுக்கு முன்பாக நீங்க சரியா நடப்பீர்களானால் கர்த்தர் உங்களை என்ன செய்வாரு? வெளியே கொண்டு வருவார். யோபு பார்த்து சொல்றாங்க, ஆண்டவரே சொல்றாரு, சாத்தான்ட்ட ஆண்டவர் பேசும்போது சொல்றாரு, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயப்படுகிறவனும் அப்படிப்பட்டதான ஒரு தெய்வ மனுஷனை பார்த்தாயோ அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ ஒரு மனுஷனை குறித்து கர்த்தரை அடையாளப்படுத்தி பேசுகிற ஒரு இடம் இருக்கு. அப்ப இன்றைக்கு உங்களையும் என்னையும் குறித்து கர்த்தர் என்ன செய்வாரு? அடையாளப்படுத்தி பேசுவார். ஆமேன். அது மட்டும் இல்ல, உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும். நியாயம் அப்படின்னா என்னன்னா ஃபேர்னஸ், அது வந்து ஈக்விட்டி, ஜஸ்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது வந்து அனைவருக்கும் சமம், இதுதான் நியாயம். இன்னைக்கு வந்து பாரபட்சம், திருச்சபைகள் வரும்போது பணக்காரவங்களை ஒரு மாதிரி ட்ரீட் பண்றது, ஏழைகளை ஒரு மாதிரி ட்ரீட் பண்றது, இது வேண்டாங்கிறார் ஆண்டவர். நியாயமா நடந்துக்கணும் அப்படிங்கிறார். இன்னைக்கு அநேக இடங்களை எப்படி பார்க்கிறோம்னா, நல்ல வசதியா இருந்தா அவங்கள வாங்க அப்படின்னு மேல உட்கார வைக்கிறதும், ஏழைகளா இருந்தா அவங்கள உதாசீனப்படுத்துறதையும் பார்க்கிறோம். இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள்ளாங்க ஏன், திருச்சபைக்குள்ளாங்க ஏன் ஜனங்க தேடி வர்றாங்கன்னா, அந்த ஈக்விட்டி இருக்கிறதுனால தான். சரிசமமா நடத்தப்படுகிறோம் என்கிற இருதயத்தை அந்த அந்த நிகழ்வை அவங்க பார்ப்பதினாலதான் நெகிழ்ந்து அவங்க திருச்சபைக்குள்ள வராங்க. ஆனா அங்கேயும் இப்படிப்பட்டதான காரியங்கள், நியாயமற்ற காரியங்கள் இருக்குமானால் கர்த்தர் என்ன செய்வாருங்க, ரொம்ப வருத்தப்படுவார். என் வாழ்க்கையில நான் எல்லாவற்றிலும் எப்படி இருக்கணும், சமமா, அனைவருக்கும் சமமா நடந்து கொள்ளணும். நான் ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது. எல்லா விஷயத்திலும் எல்லாரிடத்திலும் நான் நியாயமா நடந்து கொள்ளணும். ஆமென். அப்படி ஒருவேளை நீங்க நடந்து கொண்டீர்களானால், நாம் நடந்து கொண்டோமானால் அதை என்ன செய்வாராங்க, நியாயத்தை பட்டப்பகலை போலவும் நீதியாவது வெளிச்சத்தை போலவும். அது வந்து இருட்டுக்குள்ள இருந்து வர வெளிச்சமா கூட இருக்கட்டும், ஆனா இங்க இருட்டே கிடையாது, பட்ட பகலை போலவும் நீங்க சமமா எல்லாரையும் சமமா நடத்துவீர்களானால், எல்லாரையும் இன்னொரு மீனிங் இருக்கு, ரைட்னஸ், நேர்மையா நீங்க நடத்துவீர்களானால் உங்களுடைய காரியங்கள் இருக்கும் பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவேன். அப்படின்னா என்னங்க, நீங்க பிரைட்டா இருக்க போறீங்க, ஆசீர்வாதமா இருக்க போறீங்க, உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய காரியங்களை நீங்க பார்க்க போறீங்க. இதுவரை கிடைக்காத கிரகிக்க முடியாத காரியங்களும் உங்க வாழ்க்கையில கர்த்தர் நடப்பிக்க போகிறார். ஆமென். அதனால இன்றைக்கு நாம ஒப்பு கொடுப்போம். எங்க சுய நீதியில எங்க சுய நியாயத்துல வாழாம கர்த்தருடைய நீதியில கர்த்தருடைய நியாயத்துல வாழும் பொழுது இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கும். ஆண்டவரே, நாங்க எங்களை பெரிதுபடுத்திக் கொள்ளாமல் உங்க நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுன்னு கேட்க போறோம். அதனால உங்களை கர்த்தர் எப்படி நடத்த போகிறார், வெளிச்சமா பட்ட பகலாய் நடத்துவதற்கு ஒப்பு கொடுக்கலாமா? நல்ல தெய்வமே, இந்த நாள்ல கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு பேசியிருக்கீங்க. இந்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய ஆளுகை இருக்கட்டும் அப்பா. கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.